வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் கார்த்திகை பெருவிழா நடந்து கொண்டிருக்குங்க. இந்நேரத்தில் சோளிங்கர் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த அதிக அளவு பக்தர்கள் வந்து கொண்டுள்ளனருங்க. அவ்வாறு வரும் பக்தர்கள் அதிக அளவில் படிக்கட்டு பாதை மட்டும் இல்லாமல் ரோப்கார் சேவையை எதிர்பார்த்து வருகின்றனர்கள். அவர்களுக்கு வெளியூரிலிருந்து நீண்ட தொலைவிலிருந்து வருவதால் ரோப்கார் பற்றிய தகவல் போதிய அளவுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. அவ்வாறு வரும் பக்தர்கள் எந்த ஒரு சிரமமுமின்றி சோளிங்கர் கோவிலுக்கு வந்து ரோப்கார் மூலம் பயணம் செய்து சுவாமி தரிசனம் செய்வதற்காக நம்முடைய Vasanth since nineteen ninety one YouTube channel பார்த்திங்கன்னா தினந்தோறும் ரோப்கார் நிலைய கள நிலவரத்தை வந்து பதிவு செய்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அன்று அன்னைக்கு காலையில் எவ்வளவு கூட்டம் இருக்குது, எவ்வளோ நேரம் காத்துங்க இருக்காங்க, தோராயமாக நேரம் மாற்றம் ஏதாவது ரோப்காரில் சேர்ந்திருக்கிறாங்களா, ரோப்கார் கட்டண விவரங்கள், பார்க்கிங் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் என பல்வேறு தகவலை நம்ம வந்து நம்முடைய Vasanth since nineteen ninety one YouTube channel மூலமாக தொடர்ந்து பார்க்குறாங்க. தொடர்ந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தினசரி ரோப்கார் பற்றிய அப்டேட் வந்து நம்முடைய சேனலில் வருங்க. இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை இரண்டாம் நாளுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து மிக அதிக அளவு வந்ததால் காலை ஆறு மணி முதலே திங்கட்கிழமையில் வந்து ரோப்கார் சேவையை தொடங்கினாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பிறகு தான் ரோப்கார் சேவையை தொடங்கினாங்க. ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அளவு கூட்டங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருகிற புதன் மற்றும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா காலை ஆறு மணி முதலே ரோப்கார் சேவையை வந்து இயக்கத்துக்கு கோவில் நிர்வாகம் முடிவு செய்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அறிவிப்பு வந்து கூடிய விரைவில் வெளியிடுவாங்க என நம்புகிறேங்க. அப்படி எதனா ரோப்காரோட மாற்றம் அறிவிப்பு வந்தால் அதையும் வீடியோவாக நம்மளுடைய சேனலில் பதிவு பண்ணுறேங்க. இன்றைக்கும் கூட்டம் அதிக அளவு கூட்டங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ளூர் பக்தர்களை விட அதிக அளவு வெளியூர் வெளி மாநில பக்தர்கள் தாங்க இன்றைக்கும் இருந்தாங்க. கிட்டத்தட்ட காத்திருப்பு நேரம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி நேரமாக காத்திருப்பு நேரம் இருக்குங்க. படிக்கட்டு வா பாதை வழியாகவும் அதிக அளவு பக்தர்கள் வந்து மலைக்கு சென்று கொண்டு இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சிச்சுங்க. இங்கே ரோப்காருக்கான கட்டணம் அப் அண்ட் டவுன் வந்து நூறுரூவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மலைக்கு இப்போ செல்லும்போது மட்டும் ஐம்பது ரூபா கொடுத்து எடுத்துக்கின்னு ரிட்டன் வந்து படிக்கட்டு வழியாகவும் நடந்து வந்துடலாங்க. அவங்க அவங்களோட நேரத்தை பொறுத்துங்க. போதிய அளவுக்கு பக்தர்கள் வந்து அமரத்துக்கான இருக்கைகள் இருந்துச்சுங்க. கூடவே தேவையான அளவுக்கு குடிநீர் வசதி, உணவுப் பொருட்கள், மருத்துவ வசதி ஆகியவை சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சுங்க. ரோப்கார் நிலையமும் நல்ல சுத்தமாக தான் இருக்குது. தொடர்ந்து சோளிங்கர் நரசிம்மர் கோவில் மற்றும் ரோப்கார் சேவையை பற்றி எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறேன். உங்கள் சந்தேகம் மேலும் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து கால் மட்டும் பண்ணாதீங்க. தொடர்ந்து நம்ம சோளிங்கர் கோவிலுக்கு வர விரும்பும் பக்தர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குற வாகனம் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்ததுக்கப்புறம் வெளியே கிளம்பும் போது இந்த பார்க்கிங் வீடியோவை நான் எடுத்தது.